அவருக்கு அதற்கேற்றவாறு கர்மா அடிப்படையில் ஒரு பிரச்சனை ஏற்படும். ஒரு இடத்துல கீழே விழுந்து வருவார், உங்கள்கிட்ட வந்து சரணடைவார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மா அதான் சொல்ல, தப்பு பண்ணவன் கண்டிப்பாக தண்டனை அனுபவிப்பான் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சிக்கிருந்தோம், அது நடந்துருச்சு அப்படிங்கிற சூழ்நிலை கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்க போகின்றன என்பது உண்மை. நம்மளுடைய கும்பராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? உங்களுடைய வேலையாட்களிடம் கவனமாக வேலையை வாங்க வேண்டும். அதேபோல் உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் வேறு யார்ட்டையும் ஒப்படைக்கக்கூடாது. அதேபோல் உங்கள் குடும்ப ரகசியங்களை எக்காரணம் கொண்டு வெளியே சொல்லக்கூடாது. உங்கள் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தணும். விளையாட்டு போட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கலந்து கொள்வதாக இருந்தால், நீங்கள் எந்த போட்டியில் கலந்து கொள்வதாக இருந்தாலும் அதுக்கான ஒரு சரியான என்ன சொல்லணும்னா ஆயுத்தமாகிக்கொண்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான கோச்சார ரீதியான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க.